ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு பெப்பர் Egg masala பார்க்கலாம் வாங்க. இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ இதுக்கு வந்து 2 வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக ஒரு தக்காளியும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கு. இதை எடுத்து அப்படியே ஓரமாக வச்சுட்டு இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும், அதை அரைச்சிடலாம். இதுக்கு வந்து தனியா, மிளகு, சீரகம் இதை தான் சேர்க்க போகிறோம். இப்போ தனியா சேர்த்துக்கிறேன். தனியா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகு ஒரு 3/4 ஸ்பூனு. இது வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்கறதுனால சேர்க்கலாம், நான் வந்து 3/4 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். சோம்பு ஒரு 1/4 ஸ்பூனு, சீரகம் 3/4 ஸ்பூனு. இப்போ இதை வந்து ஒரு நைஸ் பவுடராக அரைச்சிக்கணும். இதுலேயே கரம் மசாலா நான் வந்து இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து அரைச்சாச்சு. அவ்வளோதான், பவுட்ரு ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாத்திரத்தில் கடாய் வச்சுக்கிறேன். முட்டை ஆல்ரெடி நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 5 முட்டை. எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பும் மிளகாத்தூளும் சேர்த்து ஒரு சின்ன ஸ்பூனில் போட்டிங்கனாலே ஒரு ஸ்பூனு, இது பெரிய ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு, கருகிடக்கூடாது, சிம்மில் வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த முட்டையை வந்து 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம் அந்த முட்டையை. இந்த முட்டையை இதில் சேர்த்துட்டு 2 பக்கமும் திருப்பி விடணும். ஸ்லோவில் வைக்கணும், இல்லைன்னா முட்டை வந்து சமயத்தில் வெடிக்கும். எகிரி வெடிச்சதுன்னா கிச்சனே நாறி போயிடும். அதனால் ஸ்லோ குக் பண்ணணும் முட்டையை எப்பயுமே. இந்த மாதிரி திருப்பும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா 2 ஸ்பூன் வச்சுக்கோங்க. 2 வச்சு திருப்பி விடுங்க. இப்போ 2 பக்கமும் திருப்பிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா அதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். 2 பக்கமும் திருப்பியாச்சு முட்டை. இந்த எண்ணெயில் ரோஸ்ட்டு பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து அப்படியே மிளகா கிள்ளி சாம்பார் வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். இதை இன்னும் நம்ம டேஸ்ட்டாக கொண்டு வரணும்ல. இதுக்கு அதே கடாயிலேயே மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு கொஞ்சமாக கையில் எடுத்து போடுறேன் நான், ஒரு 1/4 ஸ்பூன் இருக்கும் சீரகம். இந்த சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் இதுலேயே வெங்காயம், இந்த வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துட்டேன். கருவேப்பிலையை போட்டு 2 வதக்கு வதக்கிட்டு தக்காளியை போட்டு தக்காளியை நல்லா வதங்கி வந்துடட்டும். தக்காளி வதங்கும் போது இதுலேயே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள், நைஸாக. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பவுட்ரு, இந்த பவுட்ரை சேர்த்துட்டு ஒரு 2 வாட்டி கொஞ்சம் நல்லா ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் வந்து ஒரு அரை கிளாஸ் சேர்த்துருக்கேன். சின்னது காஃபி குடிக்கிற கிளாஸில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதி வந்துட்டோம். கொதி வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் ஏற்கனவே நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கோம். அந்த முட்டை வறுக்கும்போது போதும், மிளகாத்தூள் தான் எதுவும் சேர்க்க வேணாம். இந்த பெப்பரோட காரமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டையெல்லாம் மறுபடியும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு அது இப்படியே இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருந்து அதிலேயே நல்லா அந்த எண்ணெயெல்லாம் ஒரு பக்கம் ஊறி அந்த மசாலா எல்லாம் ஒரு பக்கம் ஊறினதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பி விடணும். மறுபடி அதை ஆப்போசிட்டில் திருப்பி விட்டு அந்த மசாலா எல்லாம் இன்னும் கொஞ்சம் ஊறட்டும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அவ்வளோதான். கொத்தமல்லி தழை அதுக்கு மேலே தூவி நம்ம இறக்குனோம்னா சூப்பராக பெப்பர் எக் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கீ ரைஸுக்கு, சாம்பாருக்கு வச்சு சைடிஷ்ஷாக சாப்பிடும்போது செம அட்டகாசமாக இருக்கும். எக்கே வேணான்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. எடுத்து வைக்கும்போதே சாப்பிட்ணும் போல் ஒரு ஆசை வருதுல்ல. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Sowmiya ulagam channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். Okay, bye.